வாசு கல் வட்டங்கள் என்பது ஜான்ஜான் புரேவுக்கு வடக்கே காம்பியாவிலும் மத்திய செனகலில் அமைந்துள்ள மெகாலித்திக் கல் வட்டங்களின் குழுக்களாகும். முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியிருக்கும் அவை சில நேரங்களில் வாசு மற்றும் சைன் சலூம் வட்டங்களாக பிரிக்கப்படுகின்றன. முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் நூறு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட ஆயிரம் கல்வட்டங்கள் மற்றும் துமுளிகளைக் கொண்ட செனகாம்பியன் கல்வட்டங்கள் உலகில் எங்கும் காணப்படாத மிகப்பெரிய கல்வட்டங்கள். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான விரிவான புனித நிலப்பரப்பு ஆகும். தளங்கள் இரண்டாயிரத்தி ஆறில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் பொறிக்கப்பட்டன. செனகல் மற்றும் காம்பியாவில் காணப்படும் கல் வட்டங்கள் நான்கு பெரிய தளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. செனகலில் சைன் என்கைன் மற்றும் வானார் என்றும், காம்பியாவில் மத்திய நதி பிராந்தியத்தில் வாசு மற்றும் கெர்பாச் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த நான்கு முக்கிய பகுதிகளில் தோராயமாக இருபத்தி ஒன்பதாயிரம் கற்கள், பதினேழாயிரம் நினைவுச் சின்னங்கள் மற்றும் இரண்டாயிரம் தனிப்பட்ட தளங்கள் உள்ளன. நினைவுச் சின்னங்கள் பெரும்பாலும் மென்மையான மேற்பரப்புகளுடன் லேட்டரைட்டால் ஆனவை. வட்டங்களுக்கு வெளியே தனித்து நிற்கும் கற்கள் முன்பக்க கற்கள் எனப்படும். இரண்டு இணையான வரிசைகளில் முன்பக்க கற்கள் இருந்தால் அவை லைர் ஸ்டோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நினைவு சின்னங்கள் எப்போது கட்டப்பட்டன என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கால வரம்பு கிமு மூன்றாம் நூற்றாண்டுக்கும் கிபி பதினாறாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்டதாகும். வாசு வளாகத்திற்கு அருகில் உள்ள புதைக்குழிகள் கிபி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்து முன்னூற்று ஐந்து வரை தேதியிடப்பட்டுள்ளன. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மெகாலித்திக் வட்டங்களைச் சுற்றி சில கல்லறை பொருட்கள், மண்பாண்ட துண்டுகள், மனித புதைக்குழிகள், உலோகங்களை கண்டறிந்துள்ளனர். காலனித்துவ நிர்வாகி சர் ரிச்மண்ட் பால்மரால் வழங்கப்பட்ட பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தின் ஆய்வு சேகரிப்பில் இவற்றின் சிறிய தொகுப்பை காணலாம். இந்த மெகாலித்துகளை கட்டியவர்கள் ஜோலா மக்கள் அல்லது வோலோஃப் மூதாதையர்கள் என்று கூறப்பட்டாலும் சேரர் இன மக்களே என்பதற்கு சில சான்றுகள் உள்ளன.
கட்டிடம் கட்டுவதில் சேரர் மக்களே சிறப்பானவர்கள் என்பதும் வானாரில் உள்ளதைப் போன்ற இறுதி வீடுகளை இன்னும் இவர்கள் பயன்படுத்துவதிலிருந்தும் ஓரளவு இது உறுதியாகிறது. ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி எட்டாம் ஆண்டில் போர்த்துகீசிய அரியணைக்கு உரிமை கோரிய அன்டோனியோ Gambia நதியின் பிரத்யேக வர்த்தக உரிமைகளை ஆங்கில வணிகர்களுக்கு விற்றார். முதலாம் ராணி எலிசபெத்தின் காப்புரிமை கடிதங்கள் இதை உறுதிப்படுத்தின. ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டாம் ஆண்டில் இங்கிலாந்தின் மன்னர் ஜேம்ஸ் Gambia மற்றும் கோல்டு கோஸ்ட் ஆகியவற்றுடன் வர்த்தகம் செய்வதற்கு ஒரு ஆங்கில நிறுவனத்திற்கு சாசனம் வழங்கினார். பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் பதினெட்டாம் நூற்றாண்டு முழுவதும் செனகல் நதி மற்றும் Gambia நதி பகுதிகளில் அரசியல் மற்றும் வணிக மேலாதிக்கத்திற்காக பிரிட்டிஷ் பேரரசும் பிரெஞ்சு பேரரசும் தொடர்ந்து போராடின. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி எட்டில் செனகலை கைப்பற்றியதைத் தொடர்ந்து அகஸ்டஸ் கெப்பல் தலைமையிலான ஒரு படையணி அங்கு தரை இறங்கிய போது பிரிட்டிஷ் பேரரசு காம்பியாவை ஆக்கிரமித்தது. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் கிரேட் பிரிட்டனுக்கு Gambia நதியை கொடுத்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் மேற்கிந்திய தீவுகளிலும் வட அமெரிக்காவிலும் தொழிலாளர் சந்தை விரிவடையும் வரை வணிகர்கள் ஆரம்பத்தில் மக்களை வேலையாட்களாக ஐரோப்பாவிற்கு அனுப்பினர். ஆயிரத்து எண்ணூற்று ஏழில் ஐக்கிய ராஜ்யம் அதன் பேரரசு முழுவதும் அடிமை வர்த்தகத்தை ஒழித்தது. அட்லாண்டிக்கில் ராயல் நேவியின் மேற்கு ஆப்பிரிக்க படையினால் தடுத்து நிறுத்தப்பட்ட அடிமை கப்பல்களும் காம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. அடிமைத்தனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறில் ஒழிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் காலனித்துவ படைகளுக்கும் பூர்வீக காம்பியர்களுக்கும் இடையே ஒரு சிறு மோதலை தொடர்ந்து பிரிட்டிஷ் காலனித்துவ அதிகாரம் உறுதியாக நிறுவப்பட்டது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அரசியலமைப்பு சீர்திருத்தத்தின் வேகம் அதிகரித்தது. காமன்வெல்த்தில் முடியாட்சியாக இருந்த Gambia பதினெட்டு பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து அன்று சுதந்திரத்தை அடைந்தது. இருபத்தி நான்கு ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் Gambia இரண்டாவது பொது வாக்கெடுப்பை தொடர்ந்து காமன்வெல்த்தில் குடியரசாக மாறியது. பிரதம மந்திரி சர் தாவ்தா கைரபா ஜவாரா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அவர் வகித்து வந்த மாநில தலைவர் மற்றும் அரசாங்க தலைவர் பதவிகளை ஒருங்கிணைத்து நிர்வாக பதவியான ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டார்.
ஜனாதிபதி சர் தாவ்தா ஜவாரா ஐந்து முறை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் ஐந்தாண்டு காலத்திற்கு ஜனாதிபதி நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஜனாதிபதி துணைத் தலைவரையும் அமைச்சர்களையும் நியமிக்கிறார். மேலும் அமைச்சரவையின் தலைவராகவும் இருக்கிறார். பிரதமர் பதவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் நீக்கப்பட்டது. டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று காம்பியாவில் ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இதன் விளைவாக தேசிய மக்கள் கட்சியின் தற்போதைய ஜனாதிபதி அடாமா பாரோ ஐம்பத்தி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். முகமது பி எஸ் ஜாலோ பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காம்பியாவின் துணைத் தலைவராக பணியாற்றுகிறார். அதிகாரப் போட்டிகள், ஆட்சி கவிழ்ப்புகள் போன்றவற்றால் அலைக்கழிக்கப்பட்டாலும் ஓட்டுரிமை என்ற ஒன்றை பற்றிக் கொண்டு குடியரசாக கோலோச்சிக் கொண்டிருக்கிறது Gambia. நாகரீகங்களெல்லாம் நதிக்கரையில்தான் பிறந்திருக்கின்றன. காம்பியாவின் தலையெழுத்தை அங்கு பாயும் காம்பிய நதி ஓடும் பாதைகளில் ஒவ்வொரு எழுத்தாக எழுதிக்கொண்டே இருக்கிறது.